Hello friends, Adupangarai Namma Veetu Samayalil இன்றைக்கி ஒரு பிரண்டை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் சூடான உடனே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌனாக வரும்போது காஞ்ச மிளகாய், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரண்டை கிடச்சிது, இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்க போகிறேன். பிரண்டை கொஞ்சம் கலர் மாறி வரும்போது நல்லா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பூண்டு, ஒரு சின்ன பீஸு இஞ்சி, தேவையான அளவு புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, இதெல்லாம் கலந்து நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் கொட்டி லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட போகிறேன்.
வதக்கியாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பிரண்டையை நல்லா இது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் தாராளமாக ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியவும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற துவையலை சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு அரைச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி தாளித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாது. பிரண்டை துவையல் வந்து நல்லா மூட்டு வலிக்கெலாம் நல்லது. நம்ம வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டாலே போதும். நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். இந்த உளுந்து இதெல்லாம் சேர்த்துருக்கோம், சின்ன வெங்காயம்லாம். அதனால் அதெல்லாம் ஒரு நல்ல மருத்துவ குணம் இருக்குது. பிரண்டையுமே வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் அரைச்சி பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வயசான காலத்தில் கொஞ்சம் மூட்டு வலிலாம் வராமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா ரெடி ஆகிடுச்சு பிரண்டை துவையல். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.